Praise the Lord. இன்றைக்கும் கூட ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமாக எல்லாரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட மனிதர்கள் நமக்கு யாரும் எந்த காரியமும் செய்ய செய்தாலும் சரி செய்யாவிட்டாலும் சரி, கர்த்தர் வந்து நமக்காக யாவையும் செய்து முடிப்பாராம். கடைசி வரைக்கும் செய்து முடிப்பார். இன்றைக்கும் கூட சில மனிதர்கள் நமக்கு உதவி செய்யறான்னு சொல்லி சொல்லியிருந்திருக்கலாம். ஆனா அவங்க ஏதோ ஒரு பாதி காரியம் வரைக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு, இதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கோங்க, இவ்வளவுதான் எனக்கு செஞ்சு தர முடியும், இதுக்கப்புறம் நீங்க பாத்துக்கோங்க, நீங்களே பண்ணி முடிங்க அப்படின்னு சொல்லி பாதியிலே கைவிட்டுருக்கலாம். ஆனா கர்த்தர் அப்படி இல்லை பிரியமானவர்களே, நமக்காக யாவையும் கடைசி வரை மட்டும், அந்த காரியத்தின் கடைசி வரைக்கும் அவர் செய்து முடித்து நம்ம கைகளை தருகிற தேவனா இருக்கிறாராம். இன்றைக்கும் கூட வேதத்துல அப்படி ஆஹ் நமக்காக தேவன் என்ன ஆயத்தம் பண்ணி என்ன செய்தார் என்று பார்ப்போமா? யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். இங்கு கூட தேவன் சீஷர்களுக்காக ஒரு காரியத்தை செய்து முடிக்கிறார். என்னன்னா, அவங்க ராம் முழுவதும் படகிலே வந்து மீன் பிடிப்பதற்காக பிரயாசப்பட்ட ஒரு மீனுமே அவங்களுக்கு அகப்படல. இயேசு கிறிஸ்து மரித்ததுக்கு அப்புறமாக அவர் உயிர் தெழுந்ததுக்கு பின்பதாக இது சீஷர்களுக்கு காண்பிக்கிற ஒரு தரிசனம். அப்படியாக இருக்கும் பொழுது அவர்கள் ராமனும் பேதுரு கூட சேர்ந்து சீஷர்கள் சிலர் அஹ் பிரயாசப்படுகிறாங்க, மீன் எதுவுமே கிடைக்கல. ஆனா பாத்தீங்கன்னா அந்த கரையின் ஓரத்துல ஒரு கரை நெருப்பு போடப்பட்டிருக்கிற அந்த அடுப்பையும் அது மேல அப்பமும் மீனும் அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிறது அவருடைய கண்கள் கண்டது. பிரியமானவர்களே, அவங்க ராம் முழுவதும் அவர்கள் பிரயாசப்பட்டிருப்பார்கள் அல்லவா? அவங்களுக்கு மிகவும் ஆஹ் ரொம்ப டயர்டாகி சோர்ந்து மேபி பசிக்கு கூட செஞ்சிருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுடைய தேவைகள் என்னவென்று அறிந்து இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல ஒரு கரி நெருப்ப போடு போட்டு அதன் மேல அப்பத்தையும் மீனையும் அவர்களுக்காக உணவை அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். பாருங்களேன், தேவன் நமக்காக ஆஹ் எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறார். அன்றைக்கும் கூட அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பாத்தீங்க அப்படின்னா, பேதுரு சிறைச்சாலையில் இருந்து கொண்டிருக்கிறார். அவருக்காக ஒரு தேவ தூதனுக்கு கட்டளையிட்டு ஆண்டவர் அவனால் செய்ய முடியாத காரியத்தை கர்த்தர் செய்து முடிக்கிறார். பாருங்களேன், முதலாம் காவலும் இரண்டாம் காவலும் அவருக்கு தானாகவே திறக்கப்பட்டு அவர் வீதியின் நடுவில் அந்த பேதுருவை கொண்டு தேவதூதன் விட்டுட்டு ஒரு சேஃபான இடத்துக்கு வந்துட்டாருன்னு சொன்னதுக்கு அப்புறம் தேவதூதன் மறைந்து போகிறார். ஜெயில இருந்து அடைக்கப்பட்டிருந்த வாசல்ல பேதுருவுக்காக கர்த்தர் திறக்கிறார். பாருங்களேன், பேதுரு அயர்ந்த நித்திரையா இருக்கிறார். அவரை எழுப்பி அவரோட ட்ரெஸ்ஸை போட வச்சு, பாதரட்சையை போட வச்சு, அந்த ஸ்லிப்பர்ஸ் போட வச்சு அவரை எழும்ப வைத்து முதலாம் காவலையும் இரண்டாம் காவலையும் அவர்களை பேதுருவை கடக்க வைத்து அதுக்கப்புறமாக சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து பேதுருவை வெளியே கொண்டுட்டு வருகிறார். பிரியமானவர்களை, இன்றைக்கும் நம்மளால செய்ய முடியாத பல காரியங்கள் உண்டு. நம்மளால சிறைச்சாலையின் கதவை நம்மளால திறக்க முடியாது. இன்றைக்கும் நாம் சில இடங்களில நம்ம அடைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த வாசலை நம்மளால திறக்க முடியாது. ஆனா தேவன் நமக்காக திறந்து விடுவார். பாருங்களேன், அந்த வாச கதவுகள் தானாய் நமக்கு திற திறக்கும்படியாக தேவன் தேவ தூதர்களை அனுப்புவார். பிரியமானவர்களே, அது நமக்காக செய்து முடிப்பார். கர்த்தர் நமக்காக செய்து முடிப்பார். எந்தெந்த இடத்துல நம்மளால நம்மளாலையும் செய்ய முடியாத காரியங்கள் இருக்கும், நம்முடைய உறவினர்களால நமக்கு செய்து தர முடியாத சில காரியங்கள் இருக்கும். அந்தந்த பகுதிகளில் எல்லாம் தேவன் கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். பிரியமானவர்களே, பரலோகத்திலும் நமக்கான ஒரு வாசஸ்தலத்தை தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நம் மரணத்துக்கு பின்பதாக கூட தேவன் நமக்காக ஆயத்தம் பண்ணப்பட்டு வைத்திருக்கிற அந்த வாசஸ்தலத்தை நாம் அடைவோம். கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, தேவன் நமக்காக ஒரு பந்தியையும் ஆயத்தப்படுத்துகிறார். சத்துருக்களுக்கு முன்பதாக நமக்கு ஒரு பந்தி நிச்சயம் உண்டு. ஆகையினால கர்த்தர் நமக்காக சில காரியங்களை ஆயத்தப்படுகிறார். அவரே அதை செய்து முடிக்கிறார். வல்லமை நிறைந்த தேவனுடைய கரத்துக்குள்ளாக நாம் அடங்கியிருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் நமக்காக யாவையும் செய்து முடிக்கிறார். அந்த நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நம்மளால செய்ய முடியாத காரியத்தை அவர் கைகளை நம்ம அர்ப்பணிக்கணும். அவர் கைகளை கொண்டு நம்ம கொடுக்கணும். அப்பா, இந்தந்த காரியம் எனக்கு திறக்கப்படலை, இந்தந்த காரியத்துல நான் அடைக்கப்பட்டிருக்கிறேன், இந்தந்த வாசல்களை கர்த்தர் எனக்காக நீ திறந்து தருவீராக, இந்தந்த காரியத்தை எனக்காக நீ செய்து முடிப்பீராக, ஜெய கிறிஸ்துவாக செய்து முடிப்பீராக என்று சொல்லி அவர் கையில் நாம் அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று எங்களோட அழகாக நீங்க பேசுனீங்கப்பா. நான் எங்களால செய்ய முடியாத சில காரியங்களில் நீங்க தான்ப்பா செய்ய முடியணும், நீங்க தான்ப்பா செய்ய முடியும். எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற கர்த்தர் நீ தான் தகப்பனே, மனிதர்கள் அல்ல அப்பா. ஆண்டவரே, எங்களுக்காக வாசல் கதவுகளை திறக்கிறவரும் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணி அப்பா எங்களுக்கு தருகிறவருமாயிருக்கிறீர் சுவாமி. எங்களுக்காக ஒரு பந்தியை உருவாக்குகிறவரா இருக்கிறீங்கப்பா. எங்களுக்காக பரலோகத்திலே ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுகிறவரா இருக்கிறீங்கப்பா. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எங்கள் விசுவாசத்தை எங்களுக்கு தாங்க சுவாமி. எங்களுடைய காரியம் எதுவாயிருந்தாலும் அது அப்படியே உங்களுடைய கரத்துல அர்ப்பணிக்க உதவி செய்யுங்கப்பா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட கர்த்தர் நமக்காக யாவையும் செய்ய வல்லவராயிருக்கிறார். நம்மளால எதெல்லாம் முடியலையோ அது எல்லாம் அவருடைய கரத்துல அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம். தைரியமாக அவரிடத்துல கொடுங்க. கர்த்தர் செய்து முடித்து ஜெயமாக முடித்து தருவார்.
இன்னும் ஒரு அழகான மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலமா உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்க இதை ஷேர் பண்ணுங்க. கர்த்தருடைய வார்த்தை மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.